Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil TV சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil TV சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சினிமா செய்திகள்ல ரஜினி ரசிகன் சொல்லிட்டு ஒரு திரைப்படம் டிசம்பர் 22ஆம் தேதி வெளிவர இருக்கு. அந்த படத்தை பத்தின டீட்டெயில்ஸ் தான் இப்போ வந்து நம்ம வந்து kuttyma tamil TV சேனல்ல கொஞ்சம் விரிவாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணிடுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கிட்ட kuttyma tamil TV சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. ரஜினி ரசிகன், இது வந்து படத்தோட டைட்டிலுங்க. புதுமுக கதாநாயகன், அதாவது ரஜினிகாந்த் அவர்களுடைய தீவிர ரசிகனான தீனா அவர்கள், சின்ன ரஜினிகாந்த் தீனா அவர்கள் நடிப்புல அவருடைய கதை, திரைக்கதை, வசனம், இயக்கத்துல வெளிவர இருக்க படம் தான் இந்த ரஜினி ரசிகன். இந்த டைட்டிலே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பவர்ஃபுல்லான டைட்டில். நிறைய பேருக்கு இந்த தலைப்பு, இந்த டைட்டில் வந்து கிடைக்கல. தீனா அவர்களுக்கு, இந்த படத்தோட கதாநாயகன் சின்ன ரஜினிகாந்த் தீனா அவர்களுக்கு இந்த டைட்டில் கிடைச்சிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அவருடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய ஆசீர்வாதமாக தான் அவர் கருதுறதா என்கிட்ட வந்து ஒரு பேட்டியில சொன்னாரு. ஆடியோ லான்ச் பிரஸ் மீட்ல கூட கதாநாயகன் தீனா அவர்கள் வந்து சொன்னாங்க. இந்த ரஜினி ரசிகன் திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் 22ஆம் தேதி வருது. இந்த படத்தோட முன்னோட்டம் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு வந்து சென்னையில நடைபெற்றது. அதுலதான் அவர் வந்து இப்படி சொன்னாரு, நான் சூப்பர் ஸ்டார் அவர்களுடைய தீவிர ரசிகன், இந்த டைட்டில் எனக்கு கிடைச்சது மிகப்பெரிய பாக்கியம் அப்படிங்கிற மாதிரி தீனா அவர்கள் சொன்னாங்க. இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆட்டோ டிரைவரா, எப்படி பாஷா படத்துல வந்து சூப்பர் ஸ்டார் அவர்கள் வந்து ஆட்டோ டிரைவரா நடிச்சு ஒரு பிளாஷ்பேக் இருக்கும் கதையில. நான் இந்த திரைப்படம் இன்னும் நான் பார்க்கல. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆட்டோ டிரைவரா தீனா அவர்கள் வந்து நடிச்சிருக்காங்க. இந்த கதை எப்படி இருக்கும்னு அவர் சொன்னார்னு கேட்டீங்கன்னா, சென்டிமெண்ட் ஆக்ஷனோட கலந்து சில முக்கியமான ட்விஸ்டுகளும் இந்த திரைக்கதையில இருக்கு, இந்த கதையில இருக்கு அப்படிங்கிற மாதிரி தீனா அவர்கள் வந்து என்னிடம் வந்து சொன்னாரு ஒரு பேட்டியில நேரடியா சந்திக்கும் போது. இந்த ரஜினி ரசிகன் திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் 22ஆம் தேதி தமிழகம் எங்கும் பல திரையரங்குகள்ல வெளியாக போறதா சொல்றாங்க. படம் வெளிவந்ததுக்கு அப்புறமா இந்த ரஜினி ரசிகன் திரைப்படம் டிசம்பர் 22ஆம் தேதி வெளிவந்த உடனே kuttyma tamil TV சேனல்ல வந்து விமர்சனம் வரும். அந்த விமர்சனத்தை பார்த்து அந்த விமர்சனத்துக்கு ஆதரவு கொடுங்க. அதுக்கு முன்னாடி டிசம்பர் 22ஆம் தேதி வெளிவரக்கூடிய சின்ன ரஜினிகாந்த் அவர்கள் நடிப்பில், தீனா அவர்கள் நடிப்பில் வெளிவரக்கூடிய ரஜினி ரசிகன் திரைப்படத்தை திரையரங்குல போய் எல்லாரும் பாருங்க. சினிமாவை திரையரங்குல பார்த்தாதான் உங்களுக்கு அந்த அனுபவம் வந்து புதுசா இருக்கும், நல்லா இருக்கும். நான் சொன்ன இந்த சினிமா செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டுமே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.